Hello viewers, welcome to PM recipes. இன்றைக்கி நாம் paneer shawarma எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பீட்டா ப்ரெட்டும் ப்ரெட்டுக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்கும் நம்ம ரெடி பண்ணணும். இப்போது பீட்டா ப்ரெட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் 1 ஸ்பூன் சர்க்கரையும் 2 ஸ்பூன் ஈஸ்ட்டும் 1 கப் மிதமான சுடு தண்ணியாக சேர்த்துக்குங்க. ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, கை பொறுக்கிற அளவுக்கு சூடாக இருக்கணும். 10 நிமிஷம் மூடி வச்சிருங்க. அப்போ தான் ஈஸ்ட்டு ஆக்டிவேட் ஆகும். ஈஸ்ட்டு சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கிது. ஈஸ்ட்டுக்கு பதிலாக நீங்கள் 1 கப் தயிரும் 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடா 1 ஸ்பூன் பேக்கிங் பவுடரும் சேர்த்துக்கலாம். இப்போது 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது 3 கப் மைதாவை எடுத்துக்கோங்க. அது கூட ஈஸ்ட்டு கலந்த தண்ணியை சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் உப்பும் சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுங்க. எனக்கு 3 கப் மைதாவுக்கு 1 கப் தண்ணி கரெக்டாக இருந்தது. உங்களுக்கு தேவைப்பட்டால் லைட்டாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுங்க. அது கூட 1 ஸ்பூன் எண்ணெயோ நெய்யோ சேர்த்து பிசைஞ்சுங்க. மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இது காயாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக ஆயில் தடவிங்க. தட்டு போட்டு 2 மணி நேரம் ஊறட்டும். அப்போ தான் மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். அடுத்ததாக ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூளும் அரை ஸ்பூன் உப்பு, 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், 3 ஸ்பூன் தயிர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்க. இது கூட நீல வாக்கில் கட் பண்ண பன்னீரை சேர்த்துக்குங்க. இப்போ நாம் மேரினேட் பண்ணிக்கலாம். இது 10 நிமிஷம் ஊறணும். நம்ம சேனலில் பன்னீர் வச்சு ஷெஷ்வான் பன்னீர் ஃப்ரைட் ரைஸும் பன்னீர் பட்டர் மசாலாவும் ஏற்கனவே போட்டு இருக்கோம். நீங்கள் இது வரைக்கும் பார்க்கலைன்னா லிங்க்ல கொடுத்துருக்கோம், பார்த்துக்குங்க. அடுத்ததாக நாம் வெஜிடபிள் பிக்கிள் ரெடி பண்ணலாம். அதுக்கு கேரட்டு, கேப்சிகம், வெங்காயம், உப்பு, பாதி லெமன் எடுத்துக்கங்க. இது கூட நீங்கள் குக்கும்பர் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவில் எடுத்துங்க. இது எல்லாத்தையும் ஒரு பவுலில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்குங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு பேனில் ஆயில் விட்டு மேரினேட் பண்ணின பன்னீர் எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்குங்க. இப்போ ஃப்ரை பண்ண பன்னீர் எல்லாத்தையும் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம்.
இப்போ மாவு 2 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. ஈஸ்ட்டு போட்டதுனால நாம் பிசைஞ்சதை விட டபுள் மடங்கில் கிடச்சிருக்கு. பாருங்கள், நல்லா வந்திருக்கு. மாவை சப்பாத்தி போடுற அளவுக்கு எடுத்து உருண்டைகளாக்கிக்கலாம். சப்பாத்தி போல் திரட்டிங்க. அதை தோசைக்கல்ல போட்டு சுட்டு எடுத்துக்குங்க. இந்த மாதிரி உப்பி வரணும். இல்லைன்னா இப்படி கொஞ்சம் அழுத்தி விடுங்க. பாருங்க, நம்ம பீட்டா பிரெட் எவ்வளவு சாஃப்டாக இருக்குன்னு. அடுத்ததாக மயோனீஸும் செஸ்வான் சாஸையும் கொஞ்சம் கலந்து எடுத்துக்குங்க. செஸ்வான் சாஸ் வீட்டிலே எப்படி செய்யலான்னு நம்ம சேனலில் ஏற்கனவே வீடியோ போட்டு இருக்கோம். சஜஷனில் லிங்க்கில் கொடுத்துருக்கோம், உங்களுக்கு தேவைப்பட்டால் பார்த்துக்குங்க. இப்போ நமக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஷவர்மா எப்படி ரேப் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பட்டர் ஷீட் எடுத்துக்குங்க. அது மேலே ப்ரெட்டை வச்சுக்குங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மயோனீஸை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிங்க. இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை வச்சுக்குங்க. அது மேலே வெஜ் பிக்கிளையும் வச்சுக்குங்க. இது கூட அடிஷ்னலாக மயோனீஸ் கொஞ்சம் வச்சுங்க. இது டேஸ்ட்டை இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணும். அடுத்ததாக நாம் ரேப் பண்ணிக்கலாம். பீட்டா ப்ரெட்டை கொஞ்சம் வெளியில் வர்ற மாதிரி பட்டர் ஷீட்டை இந்த மாதிரி இழுத்துக்குங்க. ப்ரெட்டை ரோல் பண்ணி ரைட் சைடு உள்ள பட்டர் ஷீட்டை மடிச்சுக்குங்க. அடுத்ததாக கீழ்ப்பக்கம் மடிச்சுங்க. அடுத்ததாக லெஃப்ட் சைடில் இந்த மாதிரி ரோல் பண்ணிங்க. அவ்வளவுதான், சுவையான paneer shawarma ready. PM recipe பாருங்கள், நீங்களும் சமையலில் அசத்துங்க.